Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆமென். நாம் எல்லாரும் அறிந்தபடி யோசேப்பை குறித்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தது, எத்தனை போராட்டங்கள் வந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். யோசேப்பு தன் சொந்த தகப்பனால் தாயினால் வெறுக்கப்படத்தக்கதான ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டான். அது மாத்திரமல்ல, அவனுடைய சகோதரர்கள் அவனை கொலை செய்யும்படியாக முயற்சிகளை எடுத்தார்கள். பிறகு அவனை குழியில் போட்டார்கள். பிறகு அவனை அடிமையாக விற்று விட்டார்கள். அவன் அடிமையாக போனான். பல வருடங்கள் அடிமையாய் இருந்தான். போத்திபாரனுடைய மனைவியினால் சோதிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே தள்ளப்பட்டான். தேவனால் கொடுக்கப்பட்ட சொப்பனத்தினால் வந்த எல்லா சோதனைகளையும் அவன் சகித்த பிறகு தேவனுடைய ஆழமான அன்பின் வெளிப்பாடுகளை அவன் பெற்றுக்கொண்டான். பிறகு அவன் ராஜாவின் இடத்திலே கொண்டு போகப்பட்டான். ராஜாவினுடைய சொப்பனத்தையும் சொப்பனத்திற்கான அர்த்தத்தையும் சொல்லக்கூடியவனாய் கர்த்தர் அவனை மாற்றினார். பிறகு அவன் அடிமையாய் போனவன் ராஜாவினுடைய வலது கையாய் இருந்து செயல்பட்டான். தேவன் அவனுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளையும் அவன் யோசித்து பார்த்து தன் சகோதரர்களை பார்த்து தான் சொல்லுகிறான் இந்த வார்த்தைகளை. நீங்கள் என்னை கொல்லும்படியாக அல்லது என்னை அழிக்கும்படியாக நீங்கள் நினைத்தீர்கள், ஆனால் அது முடியல. தேவனோ வெகு ஜனங்களுக்கு நன்மை உண்டாகும்படி என்னை மீட்டு கொண்டார், என்னை பயன்படுத்துகிறார் என்று சொல்கிறார். நம் வாழ்க்கையிலும் கூட கிறிஸ்துவை அறியாத குடும்பங்களிலிருந்து கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்ட என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஏற்படக்கூடிய பல விதமான போராட்டங்கள் பெற்றோர்களால், உறவுகளால், நண்பர்களால், சுற்றிலும் உள்ள மனிதர்களால் ஏச்சு பேச்சுக்கு ஆளாக்கப்பட்டு இந்த கிறிஸ்துவ இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால் அவருடைய இரத்தத்தினால் மீட்படைந்ததை மற்றவர்கள் அறியாதபடி இருக்கிறதுனாலே நம்மை தாழ்வாகவும் ஏளனமாகவும் சோதிக்கக்கூடிய பல தருணங்கள் இந்த பூமியில் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நாம் துன்பத்தின் ஊடாய் பள்ளத்திலே மக்களால் தள்ளப்பட்டாலும் அந்த பள்ளத்திற்குள்ளாய், அந்த குழிக்குள்ளாய் தேவன் இருக்கிறார். தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார்.
யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அது கனவின் மூலமாய் வெளிப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில் தேவ நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் தேவ வார்த்தையை நாம் ஆழமாய் தியானிக்க வேண்டும். நாம் ஆழமாய் தியானிக்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ள முடியும், மனிதர்களால் வெறுக்கப்பட்ட சூழ்நிலையில் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். தனிமையில் விடப்பட்டிருந்தால் சந்தோஷமாய் கொண்டாடுங்கள் கர்த்தரோடு சேர்ந்து. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மை நடத்துகிறார். கர்த்தர் நமக்கு திட நம்பிக்கை அளிக்கிறார். இந்த வார்த்தை இதுதான் நமக்கு வெளிப்படையாய் எடுத்துச் சொல்லுகிறது. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். இன்னைக்கு நம்மளுடைய சூழ்நிலையில எத்தனை விதமான அழுத்தங்கள், போராட்டங்கள், நெருக்கடிகள் எல்லாவற்றையும் நாம் கடந்து வந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், தேவன் உலகத்தை ஜெயித்தார். அவர் நம் மீது பெரிய நோக்கத்தோடு நம்மை இந்த பூமியில் படைத்திருக்கிறார். எத்தனையோ குழந்தைகள் கருவிலே பிறக்காமலே இறந்து போகிறது. ஆனால் நாம் பிறந்திருக்கிறோம், அது தேவ நோக்கத்தினால். இன்று கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் விசுவாசத்திற்குள் வந்து ரட்சிக்கப்பட்டு உலக மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களாய் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் இந்த வார்த்தை உங்களுக்காகத்தான். திடன் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட எப்பொழுதும் இருக்கிறார். அவர் தேவ நோக்கத்திற்காய் உங்களை அழைத்திருக்கிறார். தேவ நோக்கத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தியும் இருக்கிறார். ஒருவேளை இந்த நாட்களில் நீங்கள் அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் தேவன் பெரியவர், அவர் உண்மையுள்ளவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவரும் அதை நிறைவேற்ற வல்லவருமாயிருக்கிறார். நம் வாழ்க்கையில் அவர் எந்த நோக்கத்திற்காய் நம்மை படைத்தாரோ அதற்காய் இந்த நாளிலே அவரை பயன்படுத்த நாம் நம்மை அவர் பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோசேப்பினுடைய வாழ்க்கையில் சிங்காசனத்தில் தேவன் அமர வைத்தார். அடிமையாய் இருந்தவனை, குழியில் தூக்கி போடப்பட்டவனை தேவன் குழிக்குள்ளிருந்து மீட்டு, நாம் குழியில் தள்ளப்படுவதற்கு முன்பதாகவே நமக்காய் குழியில் காத்து கொண்டிருந்த நல்ல தகப்பன். இந்த உலக மக்களால் புறக்கணிக்கப்படும் பொழுது மகிழ்ந்து களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் பெரிதாக இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. எனவே உலக சூழ்நிலைகளையும் இன்றைய சூழ்நிலைகளையும் பார்த்து கலங்கி விடாதீர்கள், பயந்து விடாதீர்கள். தேவன் பெரியவர் என்பதை உணருங்கள். கர்த்தர் இந்த பூமியிலே உங்களை சாட்சியாய் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய சாட்சியாய் நாம் வாழ்வோம். நிச்சயமாய் இந்த பூமியிலே அரசாள்வோம். அவருடைய பார்வையில் நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கிறோம். அதை நிச்சயமாய் நம் வாழ்க்கையில் நிறைவேற்ற அவர் பல நோக்கங்களை நமக்குள் வைத்திருக்கிறார். எனவே அந்த நோக்கத்தை அறிந்து கொள்ள இந்த நாளிலே ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் பெரிய வெளிப்பாடுகளோடு உங்களிடத்தில் பேச காத்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தர் பெரிய நோக்கத்தோடு நம்மை படைத்திருக்கிறார். நாம் அவருடைய செல்ல பிள்ளைகள். மறந்து விடாதீர்கள். இந்த உலகமே நம்மை மறந்தாலும் நம்மை படைத்த தேவன் நம்மை மறப்பதில்லை. ஒரே பேரான குமாரனையே கொடுத்தார். கொடுத்துவிட்டு அவரை சிலுவையிலிருந்து மீட்க கர்த்தர் முயற்சி செய்யாமல் நம்மை மீட்கும்படியாக அவரை மறந்தார்.
அந்த அளவுக்கு நம்மை நேசிக்கிறார் என்பதை உணர்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.